Good, very good. பரீட்சைக்கு போகாமலே பொண்ணு பார்த்தா சூடு படு சூடு. கம்போஸ் பண்ணும்போது எழுத்தெல்லாம் கொதிக்கும், பிரிண்டிங் கொடுத்தா மிஷினே கொதிக்கும், படிக்கும் போது அவனுக்கு ரத்தமே கொதிக்கும். <laughs> மிஸ்டர் சின்னமலாய், லிட்டில் மவுண்டன், ரொம்ப முக்கியமான நியூஸ் இமீடியட்டா கம்போஸ் பண்ணி வை.
உங்களுக்கு என்ன வேலையா?
இங்க நான் சீஃபா நீ சீஃபா?
நீயே சொல்லு.
நான் சொல்றேன், நான் நல்லா படிச்சுட்டு டெக்னிக்கலா இங்க கம்போசரா வந்தவன். நீ சும்மா எழுத்தெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு அப்புறமா வந்தவன். உனக்கு எருமாட்டுக்கு ஜாஸ்தி வித்தியாசம் இல்ல. கம்போசிட் ஐ. இப்ப புரிஞ்சுதா? நான் தான் சீஃப். சொல்லு.
நான் தான் சீப். நீ தான் சீப்பு. போயா.
தேவி, ரமாதேவி, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் பக்தன் வந்திருக்கிறேன்.
பக்தனா?
ஐயோ, உன்னிடம் இந்த கோப பார்வையா எதிர்பார்த்தேன். ஒரு வித காந்த பார்வை, ஒரு காதல் பார்வை அல்லவா எனக்கு தேவை. ரமு, என் இடுப்பில் நான் என்ன வைத்திருக்கிறேன் தெரியுமா? உன்னை வைத்திருக்கிறேன். பார்.
அடச்சி ஊரியா, இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல. இப்படியா கம்போஸ் பண்றது?
ஏன் என்ன தப்பு?
பெரிய இல்ல போற இடத்துல சின்ன இல்ல போட்டு எல்லாரையும் கொண்டு இருக்கீங்களே.
எல்லாரும் தான் சாப்பிட்டுமே, ஜனத்தரம் குறையும்.
மக்களை கொள்வீங்களா? முதல்ல உங்களை கொன்னுடுவாங்க. இதுதான் அவசர வேலையா?
இப்படித்தான் அச்சு கோக்குறதா?
என்ன பண்றது தேவி, உன் மேல இருக்கிற ஒரு காதல்னால எனக்கு கண்ணு மூணு தெரிய மாட்டேங்குது. தப்பு தப்பா கோத்துறேன்.
நானும் தான் இந்த பொண்ணை காதலிக்கிறேன். கரெக்டா கொடுக்கலையா?
நீ இதுக்கு முன்னாடி பாய் தச்சவன்.
பழச கலராத.
சரி, புதுசா கலருவோம். நான் இந்த பொண்ணை காதலிக்கிறேன். கண்ணே கண்ணே கண்ணே,
நானும் தான் இந்த பொண்ணை காதலிக்கிறேன். அண்ணமே அண்ணமே அண்ணமே,
கண்ணமே கண்ணமே கண்ணமே,
ஏ கிண்ணமே கிண்ணமே கிண்ணமே.
அடச்சி விடுங்கயா விடுங்கயா விடுங்கயா. உங்க ரெண்டு பேரோட கத்தி கத்தி என் தொண்டை தண்ணியா வத்தி போச்சு.
திக்கல் திக்கல்.
விக்கல் விக்கல். இரு, மண்பான தண்ணி கொண்டு வரேன்.
நான் ரெட்டில் ஏரியே கொண்டாரேன் ஒரு கொசுறு.
என்ன சோசியரே, சோசியம் பார்க்க எவ்வளவு?
ஆர்டினரி 2 ரூபாய், ஸ்பெஷல் 5 ரூபாய், டீலக்ஸ் 10 ரூபாய், சூப்பர் டீலக்ஸ் 15 ரூபாய்.
இவர்தான் லாண்டு கிட்ட வச்சிருப்பாரா? இந்தா ஆட்டு நிறைய பாரு.
ஆர்டினரி அந்த பணத்தை எடுத்து பெட்டியில போடு. ஆஹா, என்ன அருமையான ரேகை. இந்த ரேகை இருக்கே, இதுதான் ஆயில் ரேகை. உனக்கு 100 வயசு, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த மத்தியில ஓடுதே, அது என்ன ரேகை தெரியுமா?
பூமத்திர.
அதுதான் தன ரேகை. உன் மேல 4 பஸ் ஓடும், 4 ஆட்டோ ஓடும், 4 டாக்ஸி ஓடும்.
என் மேல சைக்கிள் ஓடனாலும் வெடிச்சிருவேன். இதுல பஸ் லாரி எல்லாம் ஓடும்னு சொல்றியா, நியாயமா?
உன் பேர ஓடும்பா.
ஏயா, இந்த ரேகக்கார மேலதானே லாரி பஸ் ஆட்டோ எல்லாம் ஓடும்னு சொன்ன?
ரேகை சொல்லுதே.
யார்கிட்ட கதை விடுற? இது ஓ ரேகையா?
ஆமா, ஏ ரேகைதான்.
நீ சொன்ன சோசியம் பொய்யாக கூடாது. நீ ரோட்டுக்கு வா, உன்னை படுக்க வச்சு 4 லாரி 4 பஸ் 4 ஆட்டோவை ஏற விடுறேன்.
தம்பி, குழப்ப கெடுத்துடாத. வந்து இந்த பூத கண்ணாடியில பார்க்க மறந்துட்டேன். இப்ப காட்டு, கரெக்டா சொல்றேன்பா. ஆஹா, இது என்ன கையா யானை பாத மாதிரில இருக்கு. இதுல இருக்கிற ஒவ்வொரு ரேகையும் பூந்தமலையரோட மாதிரி நீளமா இருக்குது.
சும்மா நிறுத்தியா? யார்கிட்ட கப்சா விடுற? ஏயா, நான் காதலிச்சு கல்யாணம் பண்ண போறேன். எனக்கு பொண்டாட்டி யோகம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
பாக்குறேன். ஆஹா, இந்த ரேகை என்ன சொல்லுது தெரியுமா? உங்களுக்கு ஊரெல்லாம் பொண்டாட்டி இருக்குது.
ஐயோ,
ஏண்டா இந்த தேங்காய் பொறுக்கத்தை விட மாட்டியா?
என்ன பண்றது? 5ல பொறுக்கிறது 50ல வளைய மாட்டேங்குது. அடே, நான் தேங்காய் பொறுக்கிறது எங்க அப்பா பாட்டன் காலத்திலேயே நடந்துட்டு இருக்குதுடா. எங்க பாட்ட தேங்காய் பொறுக்கியே ஒரு செக்கு வச்சான். எங்க அப்பா இதுலயே ஒரு பர்ஃபி கடை வச்சான்.
ஆமா, நீ என்ன செய்ய போற?
நானும் தேங்காய் எல்லாம் பொறுக்கி பருப்பு எடுக்கலான்னு பாக்குறேன்.
அடத்து, சரியான பொறிக்க குடும்பம்.
நான் உதவி ஆசிரியர்.
Good morning.
Srirama Jayam எழுதுறதுக்கு உங்களுக்கு டேபிள் சேரு சம்பளம். இந்த ஆபீஸ்ல தண்டத்துக்கு தானே உட்கார்ந்து இருக்கிறீங்க. அட்லீஸ்ட் காதலுக்காவது உதவக்கூடாது.
என்ன உதவி வேணும்?
இந்த பொண்ணுங்க எந்த மாதிரி ஆம்பளைங்க விரும்புவாளுங்க?
ராஜா காலத்துல இருந்து ரஜினிகாந்த் காலம் வரைக்கும் பொம்பளைங்க வீரமான ஆம்பளைங்களை தான் விரும்புவாங்க. ஆக்ஷன் ஹீரோவுக்கு தான் மதிப்பு.
எப்படியா நான் என் வீரத்தை காட்டுறது சொல்லியா?
அது உங்ககிட்ட இருந்தா தானே காட்டுறது. அதுக்கெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலை தானா அமையணும்.
எப்படியா
இப்படித்தான் ஒரு தடவை நான் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுகிட்டு இருந்தேன். அப்ப என்ன ஆச்சு தெரியுமா?
தெரியும்? பஸ் வந்தது நீ ஏறி போயிட்டியா?
ஒரு அழகான பொண்ணு நின்னுகிட்டு இருந்தா பஸ் ஸ்டாண்டுல. அப்ப திடீர்னு ஒரு முரடை வந்து நின்னான். திடீர்னு அந்த முரடை அந்த பொண்ணு மேல கைய வச்சான். அவ்வளவுதான். எனக்கு எங்கிருந்து வீரம் வந்ததுன்னே தெரியல.
உனக்கு வீரம் வந்ததே பெருசு. அது எங்க இருந்து வந்தா என்னையா மேல சொல்லியா?
சொல்றதை கேளுங்க சார். வீரம் வந்துதா அந்த முரடனை அடி அடின்னு அடிச்சு சாத்தி புரட்டி கீழே தள்ளிட்டேன். அந்த பொண்ணு அசந்து போயிட்டான். அவ உடனே ஓடி வந்து என்னை கட்டி புடிச்சு இச்சி இச்சி இச்சின்னு மாறி மாறி இந்த கன்னத்துல முத்தம் கொடுத்தான். அப்ப இருந்த குழிதான் இது.
இது முத்தத்துல விழுந்த குழி மாதிரி இல்லையே, மொத்தத்துல விழுந்த குழி மாதிரி இருக்குது
நான் சொல்றதை கேளுங்க. நீங்க வேணா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன்.
அப்படின்ற நடக்கும்ன்ற. போதும், இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை கூட சொல்ல வேணாம். எனக்கு வீரம் கண்ணா பின்னான் வர ஆரம்பிச்சிருச்சு. ரமாதேவி, எங்கே நீ இருக்கிற?